ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது இந்த குரு பெயர்ச்சின்னு பார்க்கலாங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகுதுங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறீங்களா? எப்படியா இருந்தாலும், எந்த குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் நீங்கள் இப்படியே இருந்தால் மட்டும்தாங்க நல்லா இருக்க முடியும். ஏன்னா உங்களோட ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. குரு எப்பயுமே உங்களுக்கு பக்கத்தில் பலமாக தான் இருந்துட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக்காமல் இருக்கிறதுனால தான் பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிட்டு இருக்கீங்க. எந்த குரு பெயர்ச்சி ஆனாலும் இருக்கட்டும், எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. ரொம்ப எளிமையாக இருக்கலாங்க. ரொம்ப எளிய பரிகாரமாக தாங்க இது இருக்குது உங்களுக்கு. எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும், எவ்வளோ பெரிய விஷயமா கூட இருக்கட்டும், எதவா வேணாலும் இருக்கட்டும், அதை அப்படியே பேசி தீக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்க. அதை வேற இடத்துக்கு மூவ் பண்ணவே விடக்கூடாது. இங்கேயே பேசி இதையே முடிச்சுக்கணும். மேலும் அதை முன்னேற்றமே விடக்கூடாது. பிரச்சனையை முன்னேறவே விடக்கூடாது. அந்த இடத்துலையே அந்த பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பேசுங்க, பேசி பேசி அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டுடணும். அதை விட்டுட்டு அமைதியாக இருந்து நீங்கள் பிரச்சனைலாம் சரியாயிடும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அது பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கும். சின்னதாக இருக்கும் பொழுதே அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிடுங்க. ரெண்டாவது, எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து விட்டு கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஏன்னா அவங்க வந்து எல்லா தப்பும் பண்ணிவிட்டு உங்ககிட்ட சாதாரணமாக வந்து எனக்கு விட்டுடுங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமேல் பண்ண மாட்டேன், இல்லை வந்து வேறு விதமாலாம் உங்ககிட்ட முயற்சி பண்ணுவாங்க. விட்டு கொடுக்காதீங்க. பிடிவாதமாக இருங்க. பிடிவாதமாக இருந்து அந்த காரியத்திலே கண்ணா இருங்க. இவங்களால நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதே போல் எனக்கு நல்லது நடக்கணும் அப்படின்ற அந்த உறுதியோடையே இருங்க. இந்த உறுதி உங்களுக்கு காரியத்தை சாதிச்சு கொடுத்துரும். பிரச்சனையை தீர்க்கறது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கணும் அந்த காரியத்திலிருந்து. அதனால் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு நியாயமாக பிடிவாதத்தோடையே இருந்துருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு கொஞ்சம் பாருங்கள். இது எல்லாத்துக்கும் முன்னாடி அதை தான் நீங்கள் செய்யணும். பிரச்சனை வருதா, இதை எப்படியெல்லாம் சரி பண்ணணும்னு ஃபஸ்ட்டே சிந்திச்சுக்கோங்க. சிந்திச்சிட்டிங்கன்னா இந்த மூணு விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா மீனராசியை எந்த காலத்திலும் குரு பெயர்ச்சி ஒன்றும் பண்ணாது. எல்லா காலத்திலையும் குரு பெயர்ச்சி ஆனாலும் சரி, குரு பெயர்ச்சி ஆகலைன்னாலும் சரி, குரு பகவான் உங்களுக்கு நல்லதே நினச்சி கொடுத்துக்கிட்டே இருப்பார், அள்ளி கொடுத்துட்டு இருப்பார். நீங்கள் ஆனால் கோபம் மட்டும் படக்கூடாதுங்க. இஷ்டத்துக்கு கோவப்படுறது, இஷ்டத்துக்கு நடந்துக்கிறது, உங்களுக்கு எரிச்சலை கிளப்பினாங்கன்னா உடனே நீங்கள் எரிச்சல் ஆகிறது, இல்லை உங்களை தப்பாக பேசிட்டாங்கன்னா உடனே சண்டைக்கு போகிறது, இது எதுவுமே செய்யாதீங்க. இதை எல்லாத்தையும் எப்படி பண்ணணும்னு மட்டும் பிளான் மட்டும் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி செயல்படுங்க, சரியான மாற்றம் ஏற்படும். இல்லை எனக்கு கோவம் வந்துடுது, நான் என்ன பண்ணுறது, என்னை இவங்க இப்படி பேசும்பொழுது கோவம் வருதுன்னா அப்புறம் நீங்கள் தோக்க ஆரம்பிச்சிருவீங்க. வேணாம், அவங்க முன்னாடியெல்லாம் தோக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால் பிரச்சனையை எப்படி தான் ஹேண்டில் பண்ணுறது, பேசினா பேசிட்டு போட்டோம், இதை நான் சரி பண்ணி காமிக்கிறேன்ற ஒரு உறுதியோடு இருங்க.
உறுதித்தன்மை மட்டும் இருந்தால் போதுங்க, குரு பகவான் உங்கள் பக்கபலமாக இருக்கிறாரு. உங்களுக்கு பக்கத்திலேயே இருந்துக்கிட்டு நல்லதே செய்து கொடுப்பாருங்க. இவ்வளவு நாள் மூன்றாம் இடத்தில் இருந்த குரு பகவான் மீனராசிக்கு இப்போ நாலாவது இடத்துக்கு வராருங்க. மீனராசிக்கு நாலாவது இடத்துக்கு இப்போ வரார். அர்த்தாஷ்டம குருவாக வரார். அர்த்தாஷ்டம குரு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. அர்த்தாஷ்டம சனி தான் கொஞ்சம் தொல்லை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அர்த்தாஷ்டம குரு வந்து ரொம்ப நல்லது பண்ணி கொடுத்துருவாருங்க. நிறைய நல்லதுகளை செய்து கொடுக்கறதுக்கான இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நான்காவது இடம். மூணாவது இடத்துல இருந்தப்ப குரு பகவான் மூணாவது இடத்துல இருந்தப்ப நிறைய பிரச்சனைகளை தாங்க சந்திச்சிருக்கீங்க. உங்கள் கூட பிறந்தவங்களே உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க. அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் கேட்கணுன்ற மாதிரி உங்களை வந்து ரொம்ப பிடிச்சி தள்ளி இருப்பாங்க. இதை செய்யுங்க, அதை செய், இதை தான் செய்யணும் அப்படின்னு உங்களை கட்டுப்பாடு, அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே உங்களை வைக்கணும்னு முயற்சி பண்ணியிருப்பாங்க. அது வந்து உடன் பிறந்தவர்கள் மட்டும் இல்லை, உங்கள் நண்பர்கள் வட்டாரமும் அப்படி தான் பண்ணுங்க. உங்கள் கூட பழகி இருக்கிறவங்களும் அப்படி தான் பண்ணுவாங்க. நீ அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டு ஒரு கொத்தடிமை மாதிரி இருக்கணும்னு தாங்க அவங்க இவ்வளோ நாள் உங்களை வந்து முயற்சி பண்ணி உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. அதனால நீங்கள் நிறைய இடத்துல அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க, வலிகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த வலி வந்து தழும்பு போல மாறி போயிருக்கலாம். ஆனால் இப்போ நாலாம் இடத்து குரு என்ன பண்ணுவார்? நல்லது தாங்க பண்ண போறாரு. எல்லாத்துக்கும் மருந்தாக வரப்போறாருங்க அவர். கீழே போட்டு மிதிக்க வைக்கிற அளவுக்கு மூணாம் இடத்துல இருந்த குரு உங்களுக்கு செய்தாலும் இப்போ தளர் நிமிர்ந்து நிற்கக்கூடிய இடத்துக்கு நாலாம் இடத்து குரு உங்களுக்கு பார்க்குறாருங்க. நல்ல பார்வையாக இருக்குதுங்க. உங்களுக்கு வெற்றியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக இருக்க போறார் குரு பகவான். காலம் உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடியதாக இருக்குதுங்க. காலத்தாலும் இனி உங்களுக்கு எல்லாமே வெற்றி தாங்க. அதே போல் செய்யும் செயலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த செயல் செய்தாலும் வெற்றி அடையிறதுக்கான நோக்கத்திலேயே நீங்கள் செய்யணும். வேற எந்தவித குழப்பமும் ஏற்படுத்திக்க கூடாது. எல்லாம் சரியாக தான் இருக்குது அப்படின்னு உங்களை நீங்கள் நம்பினா தான் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வழியை ஏற்படுத்தி குரு பகவான் கொடுப்பார். உங்களை மட்டும் நம்புங்க. யார் எது சொன்னாலும் கேட்காதீங்க. அவங்கெல்லாம் அறிவாளின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவங்களெல்லாம் நீங்கள் முட்டாளுன்னே கூட நினச்சிக்கோங்க, தப்பே கிடையாது. அவங்கெல்லாம் உங்களை விட சிந்திக்கிறதுக்கோ உங்களோட பிரச்சனை என்னன்னு அந்த பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் சொல்கிறதுக்கோ யாருக்குமே எந்தவித அருகதையும் கிடையாதுங்க. எல்லாருமே உங்ககிட்ட தான் ஆலோசனை கேட்பாங்க சொல்லப்போனால். அந்த அளவுக்கு அறிவாளி நீங்கள். மீனராசிக்காரர்களுக்கு புத்தி கூர்மை ஜாஸ்தி. பிரச்சனையை எப்படி பொறுமையாக கையாளணும்னு மட்டும் யோசிச்சுக்கிட்டுனா போதும். முக்கால்வாசி நீங்கள் அப்படிப்பட்ட ஆட்கள் தாங்க. மீனராசிக்காரர்கள் பொதுவாகவே பொறுத்து போகிறவங்க. பிரச்சனையை அமைதியாக கொண்டுட்டு போவாங்க. எவ்வளவு சூழ்ச்சி வலையை போட்டுக்கிட்டே இருந்தாலும் அந்த சூழ்ச்சியிலேருந்து மிக எளிமையாக தப்பிச்சு வரணும்னு நினைப்பீங்க.
காலம் உங்களுக்கு அதை போல அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லது உங்களுக்கு நடக்கிறதுக்கு எல்லா பலனும் குரு பகவான் கொடுத்துட்டு தான் இருந்திருப்பார் இது வரைக்குமே. இனி வரக்கூடிய காலம் இன்னும் சிறப்பான காலமாக இருக்குதுங்க. நாலாம் இடத்து குரு இப்போ உங்களை உயர்த்தி காமிக்க போகிறார். மீனராசியை மற்றவங்க முன்னாடி உயர்த்தி ஜெயிச்சு ஜெயிக்க வைக்கிறதுக்கும் அவர் தான் இருக்க போகிறார். ஆலோசனை சொல்கிறதுக்கும் குரு பகவான் தான் இருக்க போகிறார். கூட துணைக்கு வர்றதுக்கும் குரு பகவான் தான் இருக்க போகிறார். உங்களை முன்னேற்றி காமிக்க போகிறார். எத்தனை பேர் உங்களை அவமானப்படுத்தி இருந்தாலும் அசிங்கப்படுத்தி இருந்தாலும் அவங்க முன்னாடி ஜெயிச்சு காமிக்க போகிறீங்க. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இதுவே அவங்களுக்கு போதும். அவங்கள நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம். நீங்கள் சந்தோஷமாக இருந்தாலே அவங்க தோத்ததுக்கான சமத்தை அவங்களே எடுத்துக்குவாங்க. நாம் தோத்துட்டோம் அப்படின்னு அவங்களே உணர்வாங்க. பொறாமப்படுவாங்க உங்களை பார்த்து. அவங்களுக்கு ஒரு எரிச்சலாக இருக்கும். கெட்டவங்களுக்கு, உங்களுக்கு கெடுதல் பண்ண அத்தனை பேருக்கும் எப்படிப்பா திரும் திரும்பி உங்க எந்திரிச்சு வந்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படும். ஆனால் குரு பகவான் உங்கள் பக்கத்தில் இருந்து அத்தனையும் செய்து கொடுப்பார். வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா கட்டலாங்க. இடம் வாங்கணும்னு நினச்சா இடம் வாங்கிக்கலாம். திருமண பாக்கியம் உண்டாகுங்க. நல்ல வரன் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்க போகுது. எப்படியெல்லாம் வேணும் என் வாழ்க்கை துணை நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அப்படியெல்லாம் உங்களுக்கு அமையுங்க. அமைதியானவங்களும் நல்லவங்களும் அவங்களுக்கு வந்து சேருவாங்க. அதே போல் குழந்தை பாக்கியம் உண்டாகும். இது வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனையால் எல்லாம் பிரிஞ்சு இருந்தீங்க இல்லைங்களா? இப்போ குடும்ப ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கான மரியாதையை அவங்க கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கீகாரம் கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு இடத்த கொடுப்பாங்க. அதுவும் நல்ல இடத்த கொடுப்பாங்க. இதெல்லாம் யார் செய்ய போகிறதுனா குரு பகவான் உங்கள் கூட இருந்துக்கிட்டே செய்ய போகிறாருங்க. பார்த்து ஜாகிரதையாக மட்டும் நீங்கள் இருந்துட்டீங்கன்னா போதும். எதையும் யார் ஆலோசனை இல்லாமல் இல்லை உங்களோட எந்தவித ஆலோசனையும் இல்லாமல் எடுத்தன் கவுத்தன் முடிவு பண்ணாதீங்க. ஒரு சில சமயம் பொறுமையாக இருந்துட்டீங்கனாலே நிறைய இடத்துல நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. மீனராசிக்கு பொறுமையெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. அவங்க அவ்வளோ பொறுமையானவங்க, விட்டு கொடுத்து போனவங்க. ஆனால் விட்டு கொடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். விட்டு கொடுத்தீங்கன்னா முன்னேற முடியாது. விட்டு கொடுத்தது வரைக்கும் போதுங்க. அவ்வளோ விட்டு கொடுத்துருக்குறீங்க. காலம் ஃபுல்லாக விட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தால் நீங்கள் என்றைக்கு தான் ஜெயிச்சு மற்றவங்க முன்னாடி நிற்கிறது? ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா? விட்டு கொடுக்காதீங்க, தைரியமாக இருங்க. நான் இப்படி தான் சொல்ல ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு வெற்றி தன்னால் தேடி வரப்போகுதுன்னு அர்த்தங்க. நாலாம் இடத்து குரு உங்களுக்கு நல்ல பலனை தரணும்னா வேற ஒன்றும் தேவையில்லைங்க. நவகிரக கோவிலுக்கு போங்க. நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் வழிபாடு செய்யுங்க, ரொம்ப சிறப்பு. அதே போல் ஹனுமனை வழிபாடு செய்வதும் உங்களுக்கு இன்னும் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குங்க.
ஹனுமன் வந்து உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார், பக்கபலமாக இருப்பார். செய்யக்கூடிய காரியங்களில் சிந்தனையில் அவர் உறுதுணையாக இருக்கும் பொழுது உங்களுக்கு வெற்றி எளிதாக கிடைச்சிரும். ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, ரொம்ப நல்லது நடக்கும். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட வாழ்க்கை மாறுறதை நீங்களே அனுபவிப்பீங்க, சந்தோஷமாக அனுபவிப்பீங்க. எப்படிடா பள்ளத்தில் விழுந்தேன்னு யோசிப்பீங்க, அது உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இப்போ சந்தோஷம், வெற்றி எல்லாம் அப்படியே கண்ணு முன்னாடி மெதுவாக வரும். அப்படியே அதில் பயணம் பண்ணிக்கிட்டே போங்க, சுகமாக இருக்கும். இந்த சுகத்தை நீங்கள் அனுபவிக்கணும், சுகவாசியாக இருக்கணும். காலம் உங்களுக்கு எல்லா நல்லதையும் செய்து கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. இனி வரக்கூடிய காலமும் உங்களுக்கு சிறப்பான காலமாக தான் இருக்குது. மனசில் தைரியத்தை மட்டும் ஏற்படுத்தி வச்சுக்கோங்க. தெளிவான சிந்தனையில் மட்டும் இருங்க. நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். அது முன்னேற்றமாகவும் உங்கள் வாழ்க்கையை பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.